எழுபது ஆயிரம் குழந்தைகளை காப்பாற்றிய மோடி வியந்து பார்க்கும் உலக நாடுகள். ஐந்து வருடத்தில் நடந்த வளர்ச்சி. பிரதமர் மோடியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த தினத்தை நாடே கொண்டாடி வரும் இவ்வேளையில் பிரதமராக பொறுப்பேற்ற பின்பு மோடியால் கொண்டு வரப்பட்ட ஸ்வச் பாரத் என்கிற தூய்மை இந்தியா திட்டம் தற்பொழுது பதினோராவது ஆண்டை நிறைவு செய்திருக்கிறது. கடந்த அக்டோபர் இரண்டு இரண்டாயிரத்து பதினான்கு அன்று பிரதமர் நரேந்திர மோடி ஒரு துடைப்பத்தை எடுத்து நாடு தழுவிய அளவில் தூய்மை இந்தியா திட்டத்தை தொடங்கி வைத்தார். தூய்மை இந்தியா திட்டம் என்பது ரோட்டில் கிடக்கும் குப்பைகளை மட்டும் கூட்டி சுத்தம் செய்வது இல்லை. பிரதமராக மோடி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு கிராமங்கள் தோறும் இருந்த திறந்த வெளி கழிப்பிடம் இல்லாத நாடாக இந்தியா இருக்க வேண்டும். அதற்காக தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் கழிப்பிடம் இல்லாத வீடுகளுக்கு இலவசமாக கழிப்பிடம் கட்டி கொடுக்கப்பட்டது. கிராமங்களில் பொது கழிப்பிடம் கட்டப்பட்டது. இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து இருபது வரை சுமார் நூற்று ஒன்பது மில்லியன் வீடுகளுக்கு இலவச கழிப்பறை கட்டி கொடுத்துள்ள மோடி அரசின் இந்த செயலால் பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்த ஐந்து வருடத்தில் திறந்த வெளியில் மலம் கழிப்பது சுமார் அறுபது சதவிகிதத்தில் இருந்து பத்தொன்பது சதவீதமாக குறைந்துள்ளது. இதனால் தற்பொழுது சுமார் தொன்னூற்று ஐந்து சதவீதம் திறந்த வெளி கழிப்பிடமில்லாத நாடாக இந்தியா உருவெடுத்திருக்கிறது. மேலும் குப்பை தொட்டிகள் அதிகரிக்கப்பட்டு துப்புரவு தொழிலாளர்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுத்து நவீன இந்தியாவின் ஒரு பணியாக தூய்மை பணியை மாற்றியது பிரதமர் மோடியின் தூய்மை இந்தியா திட்டம். ஆற்றங்கரைகள் பல குப்பை கிடங்குகளாக இருந்தவையை தூய்மைப்படுத்தி மீட்கப்பட்டது. சுகாதார பாதிப்புகளால் ஆண்டுதோறும் சுமார் அறுபதாயிரம் முதல் எழுபதாயிரம் குழந்தைகள் இறந்து வந்த நிலையில் பிரதமர் மோடியின் தூய்மை இந்தியா திட்டத்தின் மூலம் இது தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. தூய்மை இந்தியா திட்டம் என்பது இந்தியாவை தூய்மைப்படுத்துவது மட்டுமில்லை, இதில் இந்தியர்களின் தன்மானம் அடங்கி இருக்கிறது. இதற்கு முன்பு மற்ற நாட்டினர் இந்தியாவை பார்த்து உங்கள் நாட்டில் கழிப்பிடம் கூட இல்லை, திறந்தவெளிதானே உங்கள் கழிப்பிடம் என்றெல்லாம் பிற நாட்டினர் கிண்டல் செய்து வந்த நிலையில் அந்த அவமானத்தை போக்கி தற்பொழுது இந்தியாவை தலை நிமிரச் செய்ததுதான் பிரதமர் மோடியின் தூய்மை இந்தியா திட்டம். தூய்மை இந்தியா என்பது பிரம்மாண்ட நெடுஞ்சாலைகள் மற்றும் மிக உயர்ந்த கட்டிடங்கள் இருப்பது அல்ல. இந்தியாவில் இருக்கும் ஒவ்வொரு தெருக்களும் பாதுகாப்பாக சுகாதாரமாக இருக்கிறதா என்பதை உறுதி செய்யும் திட்டமாக தற்பொழுது திகழ்ந்து வருகிறது தூய்மை இந்தியா திட்டம். அந்த வகையில் பிரதமர் மோடியின் தூய்மை இந்தியா திட்டம் என்பது ஒரு தொலைநோக்கு திட்டமாகும். ஆரோக்கியமான குடிமக்கள், தூய்மையான கிராமங்கள் மற்றும் நகரங்கள் மற்றும் மிகவும் கண்ணியமான சமூகத்திற்கான அடித்தளமாக மாறியுள்ளது பிரதமர் மோடி தொடங்கிய தூய்மை இந்தியா திட்டம். அந்த வகையில் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் கொண்டாடும் பிரதமர் மோடி இந்த தேசத்திற்கு அளித்த தூய்மை இந்தியா திட்டம் என்பது இது தூய்மை மட்டுமில்லை, ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கை முறை என்பது குறிப்பிடத்தக்கது.